அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏப்ரல் 1ஆம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின்குரிய Pdf link கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி எழுதிக்கலாம். ஆன்சர் கீக்கு இந்த வீடியோ வச்சு செக் பண்ணிக்கலாம். இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்குறதுக்கு முன்னால் நேற்றைய நடப்பு நிகழ்வுகள் ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிடலாம். பேங்க் ஆஃப் பரோடா வங்கியுடன் விஜயா வங்கி, தேனா வங்கி ஆகியவை இணைக்கப்பட்டு ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வர உள்ளது. PSLV C45 rocket மூலம் எமிசாட் உள்ளிட்ட 29 செயற்கைக்கோள்கள் ஏப்ரல் 1ஆம் தேதி விண்ணில் செலுத்தப்பட உள்ளன. 12வது ஆசிய ஏர்கன் துப்பாக்கிச் சுடுதல் போட்டி சீனாவில் நடைபெறுகிறது. இதில் ஆண்கள் 10 மீட்டர் ஜூனியர் ஏர் பிஸ்டல் பிரிவில் இந்தியாவைச் சேர்ந்த சரப்ஜோத் சிங்கும், மகளிர் 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் ஜூனியர் பிரிவில் இந்தியாவைச் சேர்ந்த இசா சிங்கும் தங்கம் வென்றுள்ளனர். நாட்டின் முதல் பெண் கப்பலோட்டி ரேஷ்மா நிலோஃபர் ராஸ். பஞ்சாப் மற்றும் ஹரியானா மாநில உயர்நீதிமன்றம் முதல் தகவல் அறிக்கையில் சாதியை குறிப்பிடுவதற்கு தடை விதித்துள்ளது. யூரோப்பியன் பாராளுமன்றம் சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக்கு தடை விதித்துள்ளது. இன்டர்நேஷனல் எனர்ஜி ஏஜென்சி, அதாவது பன்னாட்டு ஆற்றல் முகமை, கார்பன் டை ஆக்சைடு எமிஷன் ரிப்போர்ட்டை வெளியிட்டுள்ளது. இதில் இந்தியா 2299 மில்லியன் டன் அளவுக்கு கார்பன் டை ஆக்சைடை 2018இல் வெளியிட்டுள்ளதாக அறிவித்துள்ளது. உச்சநீதிமன்றம் DK ஜெயினை கிரிக்கெட்டின் எத்திக்ஸ் ஆபீசராக நியமித்துள்ளது. இந்தியாவிற்கும் பொலிவியாவிற்கும் இடையே 8 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி உள்ளன. ஸ்லோவேகியாவுக்கான முதல் பெண் அதிபராக சுசானா கேப்டோவா தேர்வு செய்யப்பட்டுள்ளார். மேகாலயா மாநிலத்தில் முதல் முறையாக அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் பிரெய்லி எனபிள்டு பேலட் பேப்பர்ஸ் அறிமுகம் செய்யப்பட உள்ளது. ஸோ இன்றைய நடப்பு நிகழ்வு பார்க்கலாம். எந்த நாட்டைச் சேர்ந்த விண்வெளி ஆராய்ச்சி மையம் செவ்வாய் கிரகத்தில் பறந்து ஆய்வு செய்வதற்காக வடிவமைத்த ஹெலிகாப்டரை வெற்றிகரமாக சோதித்துள்ளது? ஸோ எந்த நாட்டைச் சேர்ந்த விண்வெளி ஆராய்ச்சி மையம் செவ்வாய் கிரகத்தில் பறந்து ஆய்வு செய்வதற்காக வடிவமைத்த ஹெலிகாப்டரை வெற்றிகரமாக சோதித்துள்ளது? அமெரிக்கா. ஸோ அமெரிக்காவைச் சேர்ந்த நாசா விண்வெளி ஆராய்ச்சி மையம் தான் இந்த ஹெலிகாப்டரை வந்து வெற்றிகரமாக சோதித்து பார்த்துருக்குது. இதோட எடை எவ்வளவு அப்படின்னா 1.8 கிலோ. ஸோ ஹெலிகாப்டர்னா பெரிய அளவுக்கு ஹெலிகாப்டர் மாதிரி இல்லை, ஒரு செயற்கைக்கோளை தூக்கிட்டு போகிற அளவுக்கு உள்ள ஹெலிகாப்டர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மியாமி ஓப்பன் டென்னிஸ் போட்டியில் மகளிர் ஒற்றையர் பிரிவில் பட்டம் வென்ற ஆஸ்லி பேர்டி எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? ஸோ மியாமி ஓப்பன் டென்னிஸ் போட்டியில் மகளிர் ஒற்றையர் பிரிவில் பட்டம் வென்ற ஆஸ்லி பேர்டி எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? ஆஸ்திரேலியா. ஸோ ஆஸ்திரேலியா நாட்டைச் சேர்ந்த டென்னிஸ் வீராங்கனை தான் இந்த ஆஸ்லி பார்டி அப்படிங்கிறவங்க. இவங்க மியாமி ஓப்பன் டென்னிஸ் போட்டியில் பட்டம் வென்றிருக்கிறாங்க.
சுல்தான் அஸ்லின் ஷா ஹாக்கி போட்டியில் வெள்ளி வென்ற நாடு எது? ஸோ சுல்தான் அஸ்லின் ஷா ஹாக்கி போட்டியில் வெள்ளி வென்ற நாடு எது? இந்தியா. ஸோ இந்தியா தான் இந்த சுல்தான் அஸ்லின் ஷா ஹாக்கி போட்டியில் வெள்ளி வென்றுக்கிறாங்க. இதில் தங்கம் வென்ற நாடு எது அப்படின்னா தென் கொரியா. இந்த சுல்தான் அஸ்லின் ஷா ஹாக்கி போட்டி வந்து எங்கே நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலேசியாவில் கோலாலம்பூரில் நடந்துச்சு. இந்த சுல்தான் அஸ்லின் ஷா அப்படிங்கிறவங்க மலேசியாவோட 9th king அப்படின்னு சொல்லலாம். அவரோட பேரில் இந்த போட்டி வந்து நடைபெறுகிறது. டோட்டலாக 6 அணிகள் வந்து பங்கேற்றது. பாண்டியன் மற்றும் பல்லவன் கிராம வங்கி ஒன்றாக இணைக்கப்பட்டுள்ளது. இதன் புதிய பெயர் என்ன? ஸோ பாண்டியன் மற்றும் பல்லவன் கிராம வங்கி ஒன்றாக இணைக்கப்பட்டுள்ளது. இதன் புதிய பெயர் என்ன? தமிழ்நாடு கிராம வங்கி. ஸோ பாண்டியன் கிராம வங்கி மற்றும் பல்லவன் கிராம வங்கி இந்த இரண்டு கிராம வங்கியிலையும் ஒன்றா இணைச்சிட்டாங்க. ஒன்றா இணைச்சி தமிழ்நாடு கிராம வங்கி அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இந்த இணைப்பு நடவடிக்கை வந்து ஏப்ரல் 1, ஓகே, இன்னைக்கு தான் இந்த இணைப்பு நடவடிக்கை வந்து அமலுக்கு வந்திருக்குது. இந்த பாண்டியன் கிராம வங்கி வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணது அப்படின்னா 1977 வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. விருதுநகரை வந்து தலைமையிடமாக கொண்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. பல்லவன் கிராம வங்கி வந்து 2006 வந்து சேலத்தை தலைமையிடமாக கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட வங்கி. இந்த இரண்டு வங்கியிலும் இப்போ இணைக்கப்பட்டு தலைமையிடம் வந்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாடு கிராம வங்கிக்கு சேலம் வந்து தலைமையிடமாக இருக்குது. 100 போர்க்கப்பல்களை தயாரித்த முதல் இந்திய கப்பல் கட்டும் நிறுவனம் எது? ஸோ 100 போர்க்கப்பல்களை தயாரித்த முதல் இந்திய கப்பல் கட்டும் நிறுவனம் எது? GRSE. So GRSE தான் 100 போர்க்கப்பல்களை தயாரித்த முதல் இந்திய நிறுவனம் அப்படின்னு சொல்லலாம். Garden Research Ship Builder and Engineers Limited இந்த நிறுவனம் தான் 100 போர்க்கப்பல்களை இந்தியாவில் முதல் முறையாக தயாரிச்சிருக்குது. 100 வார்ஷிப், ஸோ 100வது போர்க்கப்பல் பேர் என்ன அப்படின்னா INLCUL56. இந்த போர்க்கப்பல் தான் நம்ம இந்தியாவுக்காக தான் இந்த போர்க்கப்பல் வந்து செய்கிறாங்க. இந்த GRSE வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணப்படுது அப்படின்னா 1884வது வருடம் வந்து ஸ்டார்ட் பண்ணப்பட்டது. இது எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னா வெஸ்ட் பெங்காலில் கொல்கத்தாவில் வந்து அமைஞ்சிருக்குது. உலகில் முதன் முதலில் 5G மற்றும் கிகாபிட் நெட்வொர்க் எங்கு அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது? ஸோ உலகில் முதன் முதலில் 5G coverage மற்றும் பிராட்பேண்ட் ஜிகாபிட் நெட்வொர்க் எங்கு அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது? ஸோ எங்கு அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது அப்படின்னா சீனால சாங்காய் அப்படிங்கிற இடத்துல வந்து உலகத்திலேயே முதல் முறையாக 5G coverage மற்றும் பிராட்பேண்ட் ஜிகாபிட் நெட்வொர்க் வந்து அறிமுகம் செய்யப்பட்டிருக்குது.
டிஎம்ஜி எங்கு அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது? ஸோ டிஎம்ஜி எங்கு அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது? ஜம்மு காஷ்மீர். ஸோ ஜம்மு காஷ்மீரில் தான் டிஎம்ஜி வந்து அறிமுகம் செய்யப்பட்டிருக்குது. டிஎம்ஜி அப்படின்னா என்ன அப்படின்னா டெரர் மானிட்டரிங் குரூப் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது எதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாரி, இது எந்த அமைப்பு வந்து ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய உள்துறை அமைச்சகம் வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெரரிஸ்டிக்கு வந்து ஃபினான்ஸ் பண்ணுவாங்க இல்லையா, அதை தடுக்கிறதுக்காகவும் அடுத்து தீவிரவாத அமைப்பில் வந்து தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டும் இந்த டிஎம்ஜி வந்து ஆரம்பிச்சுக்கிறாங்க. இந்த டிஎம்ஜி வந்து 7 உறுப்பினர்களை கொண்டது. அதாவது இன்டெலிஜென்ஸ் ப்ரூ, சிபிஐ, என்ஐஏ இந்த மாதிரி போலீஸ் அமைப்புகளை கொண்ட 7 உறுப்பினர்களை கொண்டது தான் இந்த டிஎம்ஜி அப்படிங்கிறது. இதோட தலைவர் யார் அப்படின்னா ஏடிஜிபி, ஜம்மு காஷ்மீரோட ஏடிஜிபி தான் இதோட தலைவராக செயல்படுவார். Additional director general of police அப்படின்னு சொல்லலாம். சங்கல்ப் என்ற செயலியை அறிமுகம் செய்துள்ள மாநிலம் எது? ஸோ சங்கல்ப் என்ற செயலியை அறிமுகம் செய்துள்ள மாநிலம் எது? அசாம். அசாம் மாநிலம் தான் சங்கல்ப் அப்படிங்கிற ஒரு செயலியை வந்து அறிமுகம் செஞ்சிருக்கிறாங்க. அசாமில் போங்க PONGAIAGAN இந்த இடத்துல வந்து ஃபர்ஸ்ட் டைமாக ஓட்டர்ஸ் ஓட் போடுவாங்க இல்லையா, அந்த ஓட்டர்ஸ்க்காக இந்த செயலியை வந்து அறிமுகம் செஞ்சுருக்கிறாங்க. இது எதுக்காக அப்படின்னா ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காகவும், அடுத்து இந்த சங்கல்ப் ஆப்பில் வந்து இந்த ஃபர்ஸ்ட் டைம் ஓட் போடுவாங்க இல்லையா, அவங்க தன்னோட போலிங் ஸ்டேஷன், அதாவது ஓட்டர் ஸ்டேஷன் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். மியாமி ஓப்பன் 2019 டென்னிஸ் போட்டியில் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? ஸோ மியாமி ஓப்பன் 2019 ஆடவர் ஒற்றையர் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Roger Federer. So Switzerland நாட்டை சேர்ந்த ரோஜர் பெடரர் தான் மியாமி ஓப்பன் 2019 ஆடவர் ஒற்றையர் பிரிவில் சாம்பியன் பட்டம் வாங்கியிருக்கிறாங்க. இந்த சாம்பியன் பட்டம் வந்து இவருக்கு 4வது மியாமி ஓப்பன் டென்னிஸ் போட்டியில் வாங்கின சாம்பியன் பட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவர் வந்து இது வரைக்கும் 4 வாங்கியிருக்கிறார், இதோட சேர்த்து 4 வாங்கிட்டாரு. ஓவராலா இவருக்கு வந்து எத்தனாவது பட்டம் அப்படின்னு சொன்னா 101வது பட்டம். ஓவராலா இவருக்கு வந்து 101வது பட்டம். இந்தியாவில் 4G தொழில்நுட்பம் அதிகமாக கிடைக்கும் நகரங்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்த நகரம் எது? ஸோ இந்தியாவில் 4G தொழில்நுட்பம் அதிகமாக கிடைக்கும் நகரங்களின் பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ள நகரம் எது? தன்பாத். ஸோ தன்பாத், ஜார்க்கண்டில் தன்பாத் அப்படிங்கிற ஒரு நகரம் தான் இந்தியாவில் 4G தொழில்நுட்பம் அதிகமாக கிடைக்கும் நகரங்கள் பட்டியலில் முதலிடம் பிடிச்சிருக்குது. ரெண்டாவது எந்த பிளேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஞ்சி, ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ராஞ்சி அப்படிங்கிற ஒரு இடம். மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீநகர், ஜம்மு காஷ்மீரில் ஸ்ரீநகர். அடுத்து வந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து 23வது இடத்துல மதுரை இருக்குது, 29வது இடத்துல கோயம்புத்தூர் இருக்குது, 30வது இடத்துல சென்னை இருக்குது. Open Signals hottest city for 4G availability report அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆசியாவின் மிகப்பெரிய ஆற்றல் சேமிப்பு நிலையம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? ஸோ ஆசியாவின் மிகப்பெரிய ஆற்றல் சேமிப்பு நிலையம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது?
ஜப்பான். ஸோ ஜப்பானில் ஒசாகா ரயில்வே நிலையத்தில் ஆசியாவோட மிகப்பெரிய ஆற்றல் சேமிப்பு நிலையம் வந்து அமைக்கப்பட்டிருக்குது. The largest energy storage system in Asia அப்படின்னு சொல்லி சொல்லலாம். தேசிய பென்சில் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஸோ தேசிய பென்சில் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? மார்ச் 30. ஸோ மார்ச் 30ஆம் தேதி தான் தேசிய பென்சில் தினம் வந்து கொண்டாடப்படுகிறது. இது ஏன் இந்த தினத்தை கொண்டாடுறாங்க அப்படின்னா 1858 வந்து பென்சிலோட முடிவில், அதாவது பென்சிலோட பின்னால் வந்து ஒரு ரப்பர் இருக்கும் இல்லையா, இந்த ரப்பருக்காக முதல் காப்புரிமை பேட்டன் ரைட்ஸை வந்து ஹிம் லிப்டன் அப்படிங்கிறவங்க வாங்கியிருக்காங்க. ஸோ அதை காரணம் காட்டி இந்த நாளில் வந்து மார்ச் 30 வந்து தேசிய பென்சில் தினமாக வந்து கொண்டாடுறாங்க. ஸோ இதோட இன்றைய நடப்பு முடிஞ்சு தினசரி திருப்பதி பயிற்சியில் நேற்றைய கேள்விக்கு பதில்கள் பார்க்கலாம். 16வது பயோ ஏசியா 2019 எங்கு நடைபெற்றது? ஹைதராபாத். ஸோ 16வது பயோ ஏசியா 2019 எங்கு நடைபெற்றது? ஹைதராபாத். தேசிய அறிவியல் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? பிப்ரவரி 28. இன்றைய கேள்விகள், 18வது ரயில்வே மண்டலம் தலைமையகம் எது? ஸோ 18வது ரயில்வே மண்டலத்தின் தலைமையகம் எது? கிகா 2019 விருது வென்ற நிறுவனம் எது? ஸோ கிகா 2019 விருது வென்ற நிறுவனம் எது? இந்த இரண்டு கேள்விகளுக்கும் பதில் தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. தெரியலனாலும் பரவாயில்ல, சர்ச் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you.